இறைவனுடைய துணை நம்மளுக்கு இருக்க வேண்டும். இறைவனுடைய துணை இல்லாத பட்சத்தில் இவைகள்லாம் கிடைக்காமல் போய்விடும். இவைகள்லாம் கிடைக்காத பட்சத்தில் நமது பிறவி என்பது வீணா போயிடும். ஆன்மீக மையன்பர்களுக்கு எல்லாம் வல்ல இறையருள் காரியப்பட வேண்டும் என்று சங்கல்பம் செய்து கொண்டு இன்றைய தினம் திருமூலருடைய திருமந்திரத்திலே ஆறாவது தந்திரத்திலே சிவகுரு தரிசனம் என்கின்ற ஒரு பகுதியிலே ஒரு பாடலை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திருவாகி சித்தியும் முத்தியும் சீர்மை அருளால் அருளும் மயக்கரு வாய்மை பொருளாய வேதாந்த போதமும் நாதனுரு வருளால் விடில் ஓர ஒண்ணாதே. அதாவது என்ன சொல்றாருன்னா, திருவாகி சித்தியும் முக்தியும் சீர்மையும் அருளால் அருளும் மயக்கரு வாய்மை பொருளாய வேதாந்த போதமும் நாதனுருவ வருளால் விடில் அருளால் விடில் ஓர ஒண்ணாதே. இறைவனுடைய திருவருள் கிடைக்காவிடில் இதெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி முன்னாடி பட்டியல் போடுறாரு. திருவாகி சித்தியும் முக்தியும் சீர்மையும் அருளால் அருளும் மயக்கரு வாய்மை பொருளாய வேதாந்த போதமும் நாதன் அருள், இவையெல்லாம் இறைவனுடைய தரிசனம் பெற்றால் மட்டும்தான் கிடைக்கும். ஏன் இது இல்லாவிடில் உங்களுக்கு இது கிடைக்காது அப்படிங்கிற ஒரு பொருளை ஏன் கடைசியில இது அருளால் இடி அருளால் அல்லாது ஓர ஒண்ணாதே உங்களுக்கு கிடைக்காதே அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படி எதிர்மறையாக அந்த பாடலை சொல்லி முடிக்கிறார் அப்படின்னா, அவர் காலத்திலேயே அதாவது சாங்கியம் அப்படிங்கிற ஒரு தர்மம் இருந்திருக்கிறது. சாங்கியம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, நமக்கு கடவுள் தேவையில்லை. இப்ப நமக்கு இருக்கின்ற அந்த தலைகளை அல்லது மாயையை நீக்கி கொண்டு விட்டால் உங்க வாழ்க்கையே சிறப்பாக இருக்கும். கடவுள்னு அருள வேண்டும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை அப்படின்னாரு. கடவுள் இருக்கா இல்லையா என்பதை பற்றி பேசவில்லை. கடவுள் இருந்தா இருந்துட்டு போட்டோம், அவர் வந்து உங்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற ஒரு அவசியம் இல்லை. அப்படிதான் புத்த மதம் என்ன சொல்லுது, ஆசையே துன்பத்திற்கு காரணம். அந்த துன்பத்தை நீங்க அகற்றி விட்டீங்களா உங்க வாழ்க்கை எதற்காக நீங்க பிறந்தீங்களோ அதெல்லாம் கிடைத்து விடும் அப்படின்னு சொல்லுது. கிட்டத்தட்ட புத்த மதமுமாக இருந்தாலும் சமண மதமாக இருந்தாலும் இது இரண்டுமே வந்து சாங்கியத்தை அடிப்படையாக வைத்து வந்த மதங்கள். சாங்கியம் அதான் சொல்லுது, கடவுள் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லல, இல்லைன்னு சொல்லல, இருந்தா இருந்துட்டு போட்டோம், அதை பத்தி அவருடைய உதவி தேவையில்லை அப்படின்னு இருக்கும் போதுதான் அந்த திருமூலருடைய இந்த சிந்தனை உருவாகுது. சரி, அவர் காலத்துல அது ஆரம்ப காலமாக இருந்திருக்கலாம் அந்த மதங்கள் தோன்றி. ஆனா இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், இவ்வளவு ஆண்டுகளுக்கு பிறகு ஆசையே துன்பத்திற்கு காரணம் அப்படின்னு சொல்லி புத்தருடைய வழியிலே வந்தவர்கள் ஆசைப்படாமல் ஒரு வாழ்க்கையை வாழ முடிகிறதா என்றால் வாழ முடியவில்லை. அதுபோல சமணமும் கிட்டத்தட்ட சமண மதம் ரொம்ப அருகி போய்விட்டது. ஒரு காலத்திலே தமிழகத்தையே முழுமையாக ஆண்டு கொண்டிருந்த அந்த சமணர்கள் இன்னைக்கு வந்து சமண மதம் எங்க இருக்குன்னே தெரியாத அளவுக்கு அவர்கள் ஒடுங்கி விட்டார்கள். இப்ப இதுக்குள்ள என்ன காரணம் அப்படின்னா, அந்த கோட்பாடு மனிதனை தொடவில்லை அப்படிங்கிறதான். இப்ப என்ன காரணம் அப்படின்னா, அதுதான் இங்க திருமூலர் சொல்றார். இப்ப உங்களுக்கு வந்து இறைவனுடைய அருள் கிடைக்கலன்னு வைங்க, திருவாகிய சித்தியும் முக்தியும் சீர்மை அருளால் மயக்குரு வாய்மை. அங்க வந்து ரொம்ப அந்த உலக வாழ்க்கையில இந்த பிறவியிலிருந்து விடுதலை அப்படின்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அது ரொம்ப முக்கியமானது. நம்ம வந்து ஏதாவது ஒரு பந்தம், ஏதாவது ஒரு வகையில சிக்கல் நமக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு. அது புத்த மதமா இருந்தாலும் சரி, சமண மதமா இருந்தாலும் சரி. அப்ப இந்த ஒரு பந்தம் அப்படிங்கிறது நம்மளுடைய திறமையினால மேலும் மேலும் நம்ம சிக்கிக்கிறோமே தவிர அதுல இருந்து விலகி கொள்ள நம்மளால முடியல. அப்ப ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு சொன்ன புத்தர் அந்த வழியிலே வந்தவர்கள் அந்த ஆசைப்படாமல் இருக்க முடியவில்லை. ஏதாவது ஒரு பந்தத்துல எல்லாரும் சிக்கி கொண்டு அந்த ஏதோ ஒரு பந்தத்திலிருந்து விடுபட வேண்டுமே என்கின்ற ஒரு வேட்கையை அல்லது விடுபட வேண்டுமே என்கின்ற ஒரு கவலை எல்லோருக்குமே இருக்கிறதே தவிர, அது வந்து அப்ப அந்த அந்த விடுதலையை வந்து மனிதனுடைய அறிவினால, நம்மளுடைய திறமையினால, நம்ம புத்திசாலித்தனத்தினால அந்த பிறவியினுடைய அந்த சிக்கல், பிறவி சிக்கல் அப்படின்னு இருக்கு. சில ஆசைகள் அது கட்டாயமாக இருந்தே தீருகிறது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இப்ப உணவு மேல வேட்கை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றோம். அது நியாயமானதானா? அது எங்கிருந்தோ ஒரு ஒரு திருப்பதி லட்டை சாப்பிடணும், திருநெல்வேலி அல்வாவை சாப்பிடணும் அப்படின்னு தோணுகிறது என்றால் அது வந்து தோணக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை வந்து தடுக்க முடியவில்லை. அப்ப இது பிறவியில இந்த உயிரோடு இணைந்த ஒரு செயலாக அது இருக்கும் பொழுது நம்மளுடைய முயற்சினால இன்றைக்கு நாம் அனுபவத்துல பார்க்கிறோம், அந்த இறைவனுடைய அருள் கிடைக்காவிட்டால் அந்த விடுதலை, திருவாகிய சித்தியும் முக்தியும்.
அப்ப திருவாகிய சித்தி அப்படின்னா, திரு அப்படின்னாலே 16 வகையான செல்வங்கள். அப்ப 16 வகையான செல்வத்தை நோக்கி மனிதனுடைய எண்ண புகழ், நம்ம மதிப்பு, நம்மள 4 பேர் புகழணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை உள்ள தோணத்தான் செய்யுது. அப்ப அந்த அந்த திரு அந்த அதை கொடுப்பதற்கு நாம உருவாக்கி கொள்ள முடியுமா அப்படின்னா சிலவற்றை உருவாக்கி கொள்ள முடியவில்லை. அது போல இந்த கோள்களுடைய தாக்கம் அல்லது மயக்குரு, அதாவது இங்க மயக்குரு வாய்மை பொருளாய அப்படிங்கிறதுக்கு என்னன்னா மயக்கத்தை தருகின்ற நாம் இப்ப ஒரு தொழில் செய்யறாங்க அப்படின்னா திறமையானவர்கள் அனைவரும் வெற்றி அடைவார்கள் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் கிடையாது. சில நேரத்துல முட்டாள்கள் கூட ஜெயிச்சிடுறாங்க, அறிவாளிகள் தோத்து போயிடுறாங்க. அப்ப இப்படி எல்லாம் பார்க்கும்போது நம்மளுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி நம்மளை வந்து நம்மளை பாதிக்கிறது அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. இதெல்லாம் வந்து இந்த சாங்கிய நெறியில இருந்த மனிதர்களுக்கு அதுல ஒரு திருப்தி இல்லாத பொழுதுதான் இறைவனுடைய கருணை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த உலக வாழ்க்கையை செம்மையாக வாழ்ந்து விட்டு போக முடியும். இறைவனுடைய கருணை கிடைக்காவிட்டால் உங்களுக்கு இத்தனை பட்டியல் போட்டு சொல்றாரு, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிறார். அது திருவாகிய சித்தி முத்தி சீர்மை அருளால் அருளும் மயக்கரு வாய்மை. இந்த மயக்கத்தை அறுக்கக்கூடிய இந்த பாசம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. இந்த பாசத்திலிருந்து மனிதனை விடுவிக்க வேண்டும் என்றால் அது இறைவனுடைய கருணை இருந்தால் மட்டும்தான் முடியும். அடுத்து வாய்மை பொருளாய வேதாந்த போதம். வேதாந்த போதம், வேதாந்தம் சித்தாந்தத்தினுடைய அறிவு, அந்த அதனுடைய முடிவு இருக்கிறதே. வேற ஒரு இடத்துல சொல்லுவார், வேட்கை விடும் நெறியே வேதாந்த நெறி. இந்த வேட்கை அப்படிங்கிறது ஆர்வம் அல்லது ஆசை அப்படிங்கிறது நம்மளுடைய அறிவை பயன்படுத்த பயன்படுத்த மேலதான் போயிட்டு இருக்குமே தவிர அந்த ஆர்வமும் ஆசையும் அந்த பாசமும் கூட்டிக்கிட்டே தான் போகுமே தவிர அறிவு வந்து என்னைக்கும் குறைக்கவே குறைக்காது. அப்ப அந்த ஒரு அந்த அந்த வாய்மை கூடிய அந்த வேதாந்தத்தினுடைய போதம், வேதாந்த போதம்ங்கிறது எப்ப கிடைக்கும் அப்படின்னா இறைவனுடைய கருணை. அப்ப இதெல்லாம் இல்லை அப்படின்னா, இறைவனுடைய கருணை இல்லை அப்படின்னா ஓர ஒண்ணாதே அப்படின்ட்டாரு. அது உங்களுக்கு வாழ்க்கையில இந்த பிறவி பிறந்து நீங்க பயனற்ற பிறவியா போயிடும் அப்படிங்கிறார். இறைவனுடைய கருணை இல்லைன்னா இந்த மேல சொல்லப்பட்ட இந்த பட்டியல்கள் எதையுமே நாம உருவாக்கி கொள்ள முடியாது.
எது திருவாகிய சித்தியை உருவாக்கி கொள்ள முடியாது, முக்தியை நம்ம அடைய முடியாது, சீமை அருளால் அருளும் இந்த மயக்கத்தை நீக்கிக் கொள்ள முடியாது, வாய்மை பொருளாய வேதாந்த போதத்தை நம்ம உருவாக்க முடியாது, நாதனுரு அருளால். அப்ப நம்மளுடைய ஆரோக்கியத்தை, உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, மன ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, ஆன்ம வலிமையாக இருந்தாலும் சரி, இறைவனுடைய சிவகுரு தரிசனம் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இறைவனுடைய கருணை நம்மளுக்கு கிடைக்க வேண்டும். அப்படி கிடைக்கல அப்படின்னா இந்த பிறவி வந்து வீணா போயிடுது. இதெல்லாம் இந்த மேல குறிப்பிட்ட அத்தனையுமே கிடைக்காம போயிடும் அப்படிங்கிற திட்டவட்டமா சொல்றார். ஓர ஒன்னாதே அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மேற்கூறிய இவைகள்லாம் கிடைக்காமலேயே போயிடும் வாழ்நாள் முழுக்க. அப்ப இறைவனை நாம் பற்றித்தான் ஆக வேண்டும் என்ற ஒரு சிந்தனை வரும் பொழுதுதான் வள்ளுவரும் அதை ஒத்துக்கொள்கிறார். பற்றுக பற்றற்றான் பற்றினை பற்றுக பற்றி பற்றுக பற்று விடற்கு. அந்த பற்று விடற்கு நமக்குள்ள இருக்கிற பற்று போகணும்னா இறைவனுடைய பற்றை உண்டாக்கி கொண்டால் மட்டும்தான் போக முடியுமே தவிர வேற வகையில முடியாது என்று ஆணித்தரமாக வள்ளுவம் முடிவுக்கு வருகிறது. அதுதான் இங்க வந்து அங்கே திருமூலரும் அதை ஏற்றுக்கொள்கிறார். மயக்கரு வாய்மை, மயக்கத்தை அறுக்கக்கூடிய வாய்மை பொருளாக இருக்கிற வேதாந்த போதம் எல்லாம் உருவாக வேண்டுமென்றால் சிவகுரு இறைவனுடைய கருணை வேண்டும், இறைவனுடைய துணை நம்மளுக்கு இருக்க வேண்டும். இறைவனுடைய துணை இல்லாத பட்சத்தில் இவைகள்லாம் கிடைக்காமல் போய்விடும். இவைகள்லாம் கிடைக்காத பட்சத்தில் நமக்கு பிறவி என்பது வீணா போயிடும். ஆகவே இந்த பிறவி வீணா போகாமல் இருக்க வேண்டும் என்றால் இறைவனை நாம் பற்றி கொள்ள வேண்டும். இறைவனை பற்றி கொண்டால் மட்டும்தான் நமக்குள்ள இருக்கிற பற்றுதல்களும் நமக்குள்ள இருக்கிற ஆசைகளும் நமக்குள்ள இருக்கிற கோபமும் நமக்கு திருவாய வாழ்க்கை, அப்ப சிறப்பான ஒரு வாழ்க்கையை இறைவன் தான் அமைச்சு கொடுக்க முடியும். நாம இதுல என்ன சொல்றாரு, இந்த உலகத்துல வந்து பிறந்து நம்ம வாழ்ந்து நமக்கான ஒரு நல்ல வாழ்க்கையை நம்ம அமைத்து கொள்ள முடியாது. அது இறைவன் பார்த்து நம்மளுக்கு கொடுக்கிற வாழ்க்கை தான் சிறப்பான வாழ்க்கையை தவிர இது எல்லாமே இது வந்து நம்ம அமைச்சுக்கிறது அனைத்துமே சுடுகாட்டுக்கு போற பாதையை தான் அமைச்சுக்கிட்டு இருக்கோம். சீக்கிரமா சுடுகாட்டுக்கு போறது என்ன வழியோ அதை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். அதுதான் இறைவன் வந்து இறைவன் அவரு கதறி அவருடைய வேண்டுதலை சிவகுரு தரிசனம் ஏற்பட்டால் மட்டும்தான் வந்து நாம் தப்பிக்க முடியும், வேறு எந்த வகையிலும் நாம் தப்பிக்க முடியாது என்பதை இந்த பாடலிலே செம்மைப்படுத்தியிருக்கிறார். அப்ப இந்த பாடல் எதற்காக அவர் கூற வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது என்றால், சமணத்தினுடைய தாக்கமும் புத்த மதத்தினுடைய தாக்கமும் அங்கே இருக்கும் பொழுது அவர்கள் தான் அதை வந்து இறைவன் துணை தேவையில்லை, நாமளா உருவாக்கிக்கலாம்னு நினைச்சாங்க. ஆனா அது அந்த குருமார்கள் இருக்கிற காலத்துல அவங்க ஏதோ சாதிச்சுட்டு போனாங்க. அதுக்கு பிறகு வந்து அவர்களால் அதுல ஆண்டு நிற்க முடியவில்லை. ஏன்னா இந்தியாவில் வந்து வேதாந்தம் தோன்றுவதற்கு முன்பாகவே வந்தவர்கள் புத்தர்களும் சமணர்களும். ஆனா அவங்களால இங்க வேறு ஒன்றி நிலைத்து நிற்க முடியாததுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து அடிப்படையில வந்து கடவுளை நேரடியாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப நேரடியாக ஏற்றுக்கொள்ளாதனால் மனித வாழ்க்கையிலே அவங்களுடைய வழியில பின்பற்றி போவது என்பது ரொம்ப கடினமாக இருந்த காரணத்தினால்தான் இந்தியாவில் அந்த இரண்டு மதங்களுமே வெளிநாட்டுகள்ல பல நாடுகள்ல மதங்கள் இருக்கிறது. ஆனா இந்தியாவில இவங்களால் வேறு ஒன்ற முடியவில்லை. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா அந்த இறையாண்மை. இந்தியாவில் இருக்கிற அந்த ஒரு இறையாண்மை தான் காரணம். அப்ப இறைவனுடைய கருணை இருந்தால் மட்டும்தான் நாம் இதுல எல்லாம் நாம் மாயையிலிருந்து விலக முடியும். அந்த விடுதலை என்ற ஒரு நிலை, அந்த விடுபடுதல் என்ற ஒரு தெளிவு நம்மளுக்கு உறுதியாக இறைவனுடைய அருளால் தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதோடு சேர்ந்த முக்தியும் நம்மளுக்கு கிடைக்கும். வாழ்க்கைங்கிறது சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் திருவாகிய அந்த சித்தி கிடைக்கணும் அப்படின்னா வாழ்நாள் முழுக்க நம்ம வந்து இப்ப பாருங்க, அங்க எங்க கேள்விப்படுறோம், அவர் ரொம்ப நல்லவராக இருந்தாருங்க, அவருக்கு திடீர்னு கேன்சர் வந்துட்டு. ஏன்னா வினை. ஏங்க அவர் நல்லா தானே இருந்தாரு, அவர் எந்த கெட்ட பழக்கமும் எதுவுமே புகையில இருந்து எதுவுமே இது பண்றதுல அவருக்கு கேன்சர் வந்துட்டுன்னா அப்ப வினைன்னு ஒண்ணு இருக்கு, நம்ம அது படுத்து எடுக்கிறது. அது நம்ம நல்லதான் இருக்கிறோம், நல்லதான் சிந்திக்கிறோம், ஆனால் வினை வந்து அது எங்கேயோ கொண்டு போய் தள்ளி விட்டுறது நம்மள. இப்படியெல்லாம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் இறைவனுடைய துணையை நீங்கள் நாடிக்கொள்ளுங்கள். இறைவன் சிவகுரு தரிசனமாக கிடைக்கும் போது மேலே குறிப்பிட்ட அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும் என்ற செய்தியை திருமூலர் ரொம்ப அழகாகவே வந்து இந்த பாடல்ல ரொம்ப உருக்கமுடன் அதை சொல்லுகிறார். திருவாகிய சித்தியும் உத்தியும் சீர்மை அருளால் அருளும் மயக்கரு வாய்மை பொருளாய வேதாந்த போதமும் நாதனுருவா அருளால் அவிடில் ஓர ஒண்ணாதே. அருள் கிடைக்காவிடில் ஓர ஒண்ணாதே, அதெல்லாம் கிடைக்காமல போயிடும். ஆகவே நீங்கள் இறைவனை பற்றி கொள்ளுங்கள் என்று இந்த பாடலிலே சொல்லுகிறார். இதன் பேரிலே உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை நீங்கள் கேட்டு தெளிவு பெறலாம்.